அனைவருக்கும் வணக்கம். தான settlement பத்திரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சொத்தை நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சொத்தை வந்து எந்தவித முன் எதிர்பார்ப்புமின்றி, எந்தவித பணம் எதிர்பார்ப்புமின்றி அவங்களுக்கு நம்ம மனப்பூர்வமாக தானமாக கொடுக்கக்கூடிய பத்திரத்துக்கு பேர் தான் தான settlement பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொதுமக்கள்கிட்ட, அதாவது பெற்றோர்கள் வந்து வயதான மூத்தவர்கள், முதியவர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த settlement பத்திரம் எழுதி வைக்கிறாங்க. இது எதுக்காக எழுதி வைக்கிறாங்கன்னா, அவங்க சம்பாதிச்ச சொத்து, சுய சம்பாத்திய சொத்து. இந்த சொத்தை வந்து அவங்க வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு நம்மளை நல்லா பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறாங்க. ஆனால் பின்னாடி வந்து அவங்க குழந்தைகள் வந்து இந்த சொத்தை எழுதி வாங்கிட்டு ஒரு அடமானமோ அல்லது வேற ஏதோ ஒன்று வச்சுட்டு அவங்களை கவனிக்காம விட்டுறாங்க. இன்னும் ஒரு வார்த்தையில குறிப்பாக சொல்லணும்னா, அவங்க வந்து தெருவில் விட்டு போயிடுறாங்க. அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வெக்கம், மானம், ரோசம் இந்த இதுக்காக பயந்துக்கிட்டே வாழ்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய குழந்தைகள், ஏமாற்றக்கூடிய ஆண்கள், ஏமாற்றக்கூடிய பெண்கள் நிறைய இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்காங்க. சமூக நலத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது எதுக்கு இருக்குன்னே தெரியலை. அதுக்கான விஷயங்களை நம்ம பற்றி இதை பற்றி ஒரு புரிதலை உருவாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. பெற்றோர்கள் தனது குழந்தைகளுக்கு எழுதி வைக்கப்பட்ட சொத்தை வந்து ரத்து செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக ரத்து செய்யலாம். இப்போ சமீபத்தில் மத்திய பிரதேசத்தில் நடத்தக்கூடிய ஒரு சம்பவம் வந்து இதே மாதிரி ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து சொத்தை எழுதி வச்சிருக்காங்க. அந்த மகன் வந்து அவங்கள சரியாக கவனிச்சுக்கிறல. அப்போ அந்த தாய் வந்து நேராக போய் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் வந்து அவங்க கோர்ட்டில் வந்து ஒரு லிட்டிகேஷன் ஒரு ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து பத்திரத்தில் வந்து எந்த சரத்துமே சொல்லலை, இந்த பத்திரத்தை வந்து என்னை என்னை கவனிச்சுக்கிறதுக்காக தான் நான் அந்த சொத்தை தர்றேன், இந்த பத்திரத்தில் வந்து ரத்து செய்கிறதுக்கு இதுக்கான சாத்தியங்கள் இல்லை அப்படின்ற வாசகங்கள்லாம் சொல்லலை, அப்படின்றதுனால இந்த தான settlement பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நேராக சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போகிறப்ப இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அது தீர்ப்பாயிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெற்றோர் மற்றும் முதியோர் நல பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு அதன்படி என்ன என்னன்னா, முதியோர்கள் வந்து சட்டத்திற்கு உட்பட்டவங்க தான், சட்டம் ரொம்ப முக்கியம் தான், சட்டத்தை விட புனிதமானது உணர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஜட்ஜஸ் அருமையாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த முதியவர்கள் தங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் சம்பாதிச்ச சொத்தை தன்னுடைய குழந்தைகள் நாளைக்கு எதிர்காலத்தில் நம்மளை காப்பாற்றுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது மகன் மகள் ரெண்டு பேரும் கவனிக்காத பட்சத்தில் அந்த சொத்தை ரத்து பண்ணுறதுக்கு இவங்களுக்கு முழு உரிமை இருக்குது, முழு அதிகாரம் இருக்குது. இதில் வந்து சம்மந்தப்பட்ட கீழ் நீதிமன்றங்களும் சம்பந்தப்பட்ட உயர் நீதிமன்றமும் சம்பந்த சம்பந்தப்பட்ட பதிவுத்துறையும் எக்காரணத்திலையும் கரிசனம் காட்டக்கூடாது. ஏன்னா சம்பாரிச்சது இவங்க, அனுபவிக்கிறது அவங்களுடைய குழந்தைகள். ஒரு நல்ல எண்ணத்துல தான் வந்து தான settlement பத்திரம் எழுதி கொடுக்குறாங்க. இதில் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தான settlement பத்திரத்துக்கு எப்பயுமே வரி கம்மி இருக்கிறதுலையே, ஒரு பர்சன்ட் ஸ்டாம்பு, ஒரு பர்சன்ட் registration ஃபீஸ் tamilnadu ட்டை பொறுத்த வரைக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முதியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா இருக்கிறப்பவே சில பேர் வந்து எழுதி வச்சிடறாங்க. இதில் சில குடும்பங்களில் வந்து மருமகள் வந்து ரொம்ப மோசமான மருமகள் வந்து வாய்க்கிறப்ப அந்த கணவனை வந்து முழுமையாக அவனை வந்து மனசை மாற்றி அவனை வந்து அந்த பெற்றோர்களுக்கும் அவனுக்கும் ஒரு எதிரியை மாதிரி உருவாக்கி இந்த சொத்துக்களை முழுமையாக அடைஞ்சிட்டு அல்லது அடமானம் வச்சுட்டு அல்லது பேங்க்ல ஒரு ஈடு வச்சுட்டு இவங்க எஸ் ஆயிடுறாங்க. அந்த பெற்றோர்கள் நாளை பின்ன நடுத்தருவுக்கு வந்துடுறாங்க. அதனால இந்த வீடியோ மூலமாக சொல்ல வர வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, முதியவர்கள் தயவு செஞ்சு தான settlement பத்திரம் த உங்களோட பிள்ளைகளுக்கு எழுதாதீங்க. இன்னைக்கு சோசியல் ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, காசு, பணம், துட்டு, மணி, வேற எதுவுமே கிடையாது. நீங்க அரும்பாடுபட்டு சம்பாரிச்சு நேர்மையா உண்மையா இருந்திருப்பீங்க, அந்த சொத்தை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பீங்க. நீங்க உங்களுடைய மகனை நம்பி தான் எழுதி வைப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உங்க மகனுக்கு வரக்கூடிய மருமகள் வந்து நல்லவங்களா இருப்பாங்கன்றது நூற்றுக்கு இன்னைக்கு எழுபது எண்பது சதவீதம் வந்து மோசமாக தான் இருக்கு. இப்போ கூட்டு குடும்பங்கள்லாம் இல்லை, ஒரு குப்பை மாதிரி இன்னைக்கு முதியோர்களை ஆக்கிட்டாங்க. இதுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு நம்ம முதியோர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அனுபவம் வந்து கோடி கணக்கில் இருக்கு. அதை வந்து எடுத்துக்கிறதுக்கு இன்னைக்கு யாரும் ரெடியாக இல்லை. இந்த சீனியர் சிட்டிசன்ஸை ஏதோ ஒரு வேஸ்ட் கப்பு மாதிரி தூக்கி போடுறாங்க. அவங்க நம்மளுக்காக உழைச்சிட்டு இன்னும் நம்ம கடவுளை பார்த்துருக்கோமோ இல்லையோ, நம்ம அம்மா அப்பா தான் கடவுள். அந்த சிந்தனையே இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல வரவிடாத அளவுக்கு இந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய மருமகள்கள் அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனால் என்ன இதுல இருந்து சொல்ல வர்றதுன்னா, இந்த முதியோர்கள் ஒருபோதும் உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய மகன் மகள்களுக்கு நீங்கள் அவசரப்பட்டு தான settlement பத்திரத்தை எழுதாதீங்க. அது வந்து ரொம்ப சிரமம். இன்னைக்கு தேதிக்கு ரத்து பண்ணலாம். ரத்து பண்ணால் திங்கக்கிழமை மனு நாள் கூட்டத்தில் கலெக்டர்கிட்ட கொடுக்கலாம், அல்லது ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அது எதுக்கு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் சிரமப்படணும்? நீங்கள் ஆயுசு இருக்கிற வரைக்கும் உங்கள் பேரில் சொத்து இருக்கட்டும். அப்படியே நீங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு சொத்தை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, உங்கள் பிடிமானத்துக்கு ஒரு சொத்து வச்சுக்கோங்க, மற்ற சொத்துக்களை வேணால் எழுதி வைங்க. இன்னைக்கு வந்து மூத்த குடிமக்களை வந்து ரொம்ப படுமோசமாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு இந்த சொசைட்டி வந்து. என்ன காரணம்னா, இந்த செல்ஃபோனு, இந்த சினிமா எல்லாம் போதையில தான் இருக்காங்க. அந்த என்ன வார்த்தையால சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சமூகம் படுமோசமாக போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முதியோர்கள் ஒருபோதும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி வைக்கவே வைக்காதீங்க. கடைசி காலத்தில் பார்த்துக்கிட்டோம். நீங்கள் எப்படி உங்கள் ஆயுட்காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு தானே கிடைக்க போகுது. அதை போய் எழுதி எதுக்கு அவசரப்பட்டு எழுதி வச்சுக்கிட்டு அப்புறம் என் மகன் கவனிக்க மாட்டேங்கிறான், என் மருமகன் என்னை கவனிக்க மாட்டேங்கிறா, அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒருபோதும் சொத்தை எழுதி வைக்காதீங்க. நல்ல நேர்மையாக சம்பாரிச்சவங்க நல்லவர்களுக்கு போய் சொத்து சொத்து போய் சேரணும். அதனால தான் சில பத்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் எழுதி வச்சிருப்பாங்க. கண்டிஷனல் settlement அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள் ரொம்ப படுபயங்கரமாக இருக்கும். சந்திரன் சூரியன் உள்ளவரை அப்படிலாம், என் தேகத்தில் உயிர் உள்ளவரை, நிறைய வார்த்தைகளை சொல்லி எழுதுவாங்க. அந்த பத்திரங்களை படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அப்படி அதுக்கான இந்த பாரம்பரியங்களும் அந்த வார்த்தைகளும் நடைமுறையில் ஆன்லைன் என்னைக்கு வந்துச்சோ எல்லாமே கட் காப்பி பேஸ்டாக தான் ஆகிப்போச்சு. அந்த உயிரோட்டமாக இருக்கும் அந்த தான settlement பத்திரம். ஸோ பெற்றோர்கள் மற்றும் முதியவர்கள் வந்து ஒருபோதும் நீங்கள் நல்லா இருக்கிறப்ப அல்லது முடியாதப்ப இருக்கிறப்ப கூட நீங்கள் அந்த சொத்துக்களை உங்கள் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்காதீங்க. இது வந்து என்னுடைய ரெக்வஸ்டாக சொல்லிட்டு இங்கே இறக்கப்படுவீங்க, ஆனால் உங்கள் மேலே இங்கே இறக்கப்படுறதுக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. அப்புறம் ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்காக வேணாலும் போலியானாலும் நடிச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட பார்ப்பாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக தான் நான் உங்களை சொல்கிறேன். நான் நீங்கள் சம்பாரிச்ச சொத்து தானே, எப்படியா இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு தான் உங்கள் ஆயுட்காலத்துக்கு அப்புறம் அதுக்கு அவசரப்பட்டு எழுதி வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி உயில் எழுதுறாங்க நிறைய பேர். உயில் எழுதி வச்சுட்டு நீங்கள் சொல்லிடுறீங்க வெளியில். உயில் வந்து சொல்லிட்டீங்கன்னா இந்த தான settlement பத்திரங்கள்லாம் எழுதுனீங்கன்னா, தெரியாமல் எழுதுனீங்கன்னா தெரியாமல் தான் அதை வச்சுக்கணும். உயில் எழுதி வச்சுட்டா அடுத்த வார்த்தை எப்போ இந்த இந்த சொத்து எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அவங்க இந்த உயில் மூலமாக சொத்தை அடைய வேண்டிய பயனாளிகள். அப்போ என்ன சொல்லுவாங்க, என்ன ஆயுசுக்கு அப்புறம் உனக்கு கிடைக்கும்டா அப்படின்வாங்க. இந்த மருமகள்களுக்கு கேட்டுக்கிட்டே, ஓஹோ அப்படியா, நீ செத்தாதான் அந்த சொத்து கிடைக்குமா உனக்கு, எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அடுத்த கட்ட வேலையில் இறங்கிடுவாங்க. ஸோ இன்னைக்கு சொத்துன்றது பந்த பாசம், உண்மையான அன்பு, இந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு ஒருமுகப்படுத்தி குடும்பங்கள் இல்லை. இன்னைக்கு ஒரு ஒரு விதமான வேற மாதிரி போயிடுச்சு. இன்னைக்கு சம்பாதிக்க செலவு பண்ண இப்படிமா போயிடுச்சு. அந்த முதியோர்கள் வந்து ரொம்ப பாவம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதுவும் அந்த தலைமுறை பார்த்தீங்கன்னா நல்லா உழைச்சி சம்பாரிச்சவங்க அவங்க இன்னும் திடகாத்திரமாக தான் இருக்காங்க. இந்த பிள்ளைங்களுக்கு எழுதி வைக்கிறாங்க பாருங்க, அவங்க சீக்கிரம் செத்து போயிடறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விஷ சாப்பாடுனால. ஸோ இந்த முதியோர்கள் ஒருபோதும் தான settlement பத்திரத்தை எழுதி வைக்காதீங்க. எழுதி வச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை கவனிக்கலையா அப்படின்னா நேராக போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் ஒரு பெஞ்ச் மார்க் ஒரு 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 டீட்டெயில் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. அந்த ரெண்டு ஜட்ஜஸ் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. சட்டம் பொதுவானதுதான், சட்டத்தை விட புனிதமானது உணர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஜட்ஜஸ் இருக்காங்க, அவங்கள நம்பி தான் இந்த இந்த நாடு இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு முதியோர்கள் இதை பார்க்கக்கூடிய பெரியவங்க ஒருபோதும் தான settlement பத்திரத்தை எழுதாதீங்க. அப்படி எழுதுறதா இருந்தால் அந்த சொத்தை அடைவதற்கான தகுதி உங்களுடைய மகனுக்கும் உங்களுடைய மருமகளுக்கும் உங்களுடைய மகளுக்கும் உங்களுடைய மருமகளுக்கும் இருக்குதான்றத ஒரு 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 மாதம் யோசிச்சுட்டு அப்புறமேல் எழுதுங்க. எழுதாமல் இருக்கிறது பெஸ்ட் என்ன கேட்டால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு. நல்ல பசங்களும் இருக்காங்க, நல்ல பெண்களும் இருக்காங்க, நல்ல மருமகளும் இருக்காங்க. அவங்கள நம்ம லென்ஸ் வச்சு தேட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் எழுதி கொடுத்துட்டு நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நீ ஹாஸ்பிட்டல் போனால் சும்மா ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் பில் போட்டுருவாங்க. அவங்க மட்டும் பார்த்துட்டு கடைசி ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். பணம் இல்லாட்டி இன்னைக்கு வாழ்றது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஸோ இந்த முதியோர்கள் ஒருபோதும் தான settlement பத்திரத்தை நீங்கள் உயிருள்ள காலகட்டங்களில் எழுதாதீர்கள். அல்லது உயிலும் எழுதுறது உங்களை நீங்கள் கம்மியாக தான் இது பண்ணணும். உயில் எழுதினாலும் தான settlement பத்திரம் எழுதினாலும் அதை ஒருபோதும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சொல்லாதீர்கள். குடும்பத்தில் சொன்னீங்கன்னா அது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க என்னுடைய ஆயுசுக்கு அப்புறம் வருவீங்கன்னு.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய மருமகள்களும் மருமகங்களும் எந்த காலகட்டத்தில் இருக்காங்கன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. எப்படா சாவைங்க தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதே அவங்க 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 அம்மா அப்பா அவங்க குடும்பம்னா அது ஒரு வேற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அப்புறம் கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் சொந்த பெத்த பிள்ளையை அசிங்கப்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு ஒரு மனசாட்சி உறுத்தும். நிறைய வேலை இருக்குது. சொத்தை அப்படியே வச்சுருங்க, நீங்கள் அனுபவிங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவிச்சு நீங்கள் பாட்டுக்கு போங்க. இல்லையா அது உங்கள் பேர பிள்ளைகளுக்கோ அல்லது வேற யாருக்கோ சேர்ற மாதிரி கூட எழுதி வைக்கலாம். நீங்கள் இம்மிடியட்டாக போய் அந்த சொத்து கிடைக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இம்மிடியட்டாக ஆரம்பிக்கும். இதுதான் இன்னைக்கு நடப்பு சோசியல் ட்ரெண்டு. நீங்கள் என்னை பற்றி என்ன வேணாலும் நினச்சிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு உடனடியாக சொத்தை எழுதி வைக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களும் ரொம்ப மனவேதனையிலையும் ரொம்ப துக்கத்திலையும் துயரத்திலையும் தான் வெளியில் சொல்ல மாட்டாமல் நடமாடுறாங்க. அந்த நிலைமைக்கு நீங்கள் ஒருபோதும் போகாதீங்க. உங்களுக்கு ஆயுசுக்கு அப்புறம் அவங்க எடுத்துக்கிறட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. உடனே அந்த சொத்து அவங்களுக்கு போய் அதுவும் இல்லை. ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ரொம்ப குடும்ப கஷ்டம், ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னா உங்களை நல்லா கவனிச்சுக்கிடுவாங்களான்ற அந்த நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல ஆண்கள் இருக்காங்க, ஆனால் நல்ல பெண்கள் வர வர ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. ரொம்ப மூர்க்கத்தனமாக, ரொம்ப சொத்து மட்டுமே குறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கக்கிட்டலாம் போய் மாட்டினா அவ்வளோதான். அவங்க வந்து சொத்துக்காக தான் உங்களை ஒரு மனுஷனாகவே மதிக்கிறாங்க. இன்னைக்கு சொத்து இல்லாட்டி உங்களை மதிக்கிறதும் கிடையாது, பேச்சு துணை கூட ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு ஆயிடுச்சு. ஸோ தான settlement பத்திரத்தை ரத்து செய்யலாமா அப்படின்னா தாராளமாக ரத்து செய்யலாம். என்ன காரணம்னா நீங்கள் அதை தானமாக தான் கொடுக்குறீங்க. உங்களை அதை எதிர்பார்த்து நீங்கள் பணம் உங்களுடைய குழந்தைகள்கிட்ட சொல்ல வாங்கலை. நீங்கள் அதே அந்த பத்திரத்தில் இந்த தான settlement பத்திரத்தை மாற்றவோ அல்லது ரத்து செய்யவோ அல்லது வேறு விதமாக எழுதி வைக்கவோ எனக்கு எவ்வித உரிமையும் அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ரத்து பண்ணலாம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் ஜனவரி அஞ்சாம் தேதி ஆகச்சிறந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், முதியோர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அறுபது வயசு உள்ளவங்க தான settlement பத்திரம் எழுதிட்டு உங்களை கவனிக்காமல் உங்கள் பிள்ளைகள் நடுத்தருவுலையோ அல்லது ஒரு ஒரு விட்டேத்தியாக விட்டுட்டாங்க அப்படின்னா ரெண்டு மூணு தடவை சொல்லி பாருங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள உங்களுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஆசிய ரூல் படி தொண்ணூறு நாட்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். உங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக மினிமம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். அந்த ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அந்த ஆயிரம் ரூபாவும் கொடுக்கல அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க அவங்கள வந்து தண்டிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. குறைந்தபட்சம் மூணு மாத சிறை தண்டனை அல்லது ஐயாயிரம் ரூபாய் ஃபைன். அது மட்டும் இல்லை, அந்த சொத்தை நீங்கள் ரெக்கவரி பண்ணிடலாம், உங்கள் பேருக்கு வந்துடலாம். அந்த சொத்து உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ நடிப்பாங்க அத்தை மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு ஒரு சீன் இருக்கும் பாருங்க. பணம் இருக்கிறப்ப ஒரு மாதிரி நடிக்கிறாங்க.
பச்சோந்திலாம் தோற்று போயிடும் ம மனுஷங்க கிட்ட. ஸோ அதனால் நீங்கள் ஒருபோதும் பெற்றோர்கள் முதியோர்கள் உங்களுடைய பேர்லேயே சொத்தை வச்சிடுங்க. உங்கள் ஆயுசுக்கு அப்புறம் எடுத்துக்கிறட்டும். உங்களுடைய அந்திம காலகட்டங்களில் இனிமேல் என்னால் முடியாதுன்ற ஒரு சூழல் வரும் பாருங்க, அப்போ நீங்கள் பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு உடல் நல்லா இருக்கிறப்பவே, திடகாத்திரமாக இருக்கிறப்பவே அவசரப்பட்டு பாசத்தில் வழுக்கி விழுந்துடாதீங்க. பாசத்தில் வழுக்கி விழுந்து நிறைய பேர் தோற்று போனவங்க வாழ்க்கையில் திரும்ப எந்திரிச்சதா சரித்திரமே இல்லை. ஸோ இந்த ஒரு சிந்தனையை உங்களுக்குள்ளே கொண்டு வரணும், ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.